என் பேர் பழனிச்சாமி புத்தரசல் வடமாளையம் கோ திருப்பூர் மாவட்டம் நான் பத்து வருஷம் விவசாயம் பண்ணிகிட்ருக்கிறேன் இந்த மாதிரி கெமிக்கல் தான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறேன் இப்போ தம்பி சிவராமன் சொன்ன வரவு இந்த இங்க இருக்குற ப்ராடக்ட் இங்க இருக்குற ப்ராடக்ட் குடுங்க ஒரு ஆளுக்கு பரவால்ல கெமிக்கல் எவ்வளவு வருஷம் பண்ணிட்டு இருக்கீங்க நான் ஒரு 10 வருஷம் பண்ணிட்டு இருக்கறேன் 10 வருஷமா பண்ணிட்டு இருக்கீங்க அதுல எவ்வளவு முதலீடு போட்டு இருக்கீங்க இதுல எவ்வளவு முதலீடு போட்டு இருக்கீங்க வந்து 60 70 ரூபா வரைக்கும் போடுவா ஒரு ஏக்கருக்கு ஒரு ஏக்கருக்கு ஒரு ஏக்கருக்கு 60 70 ரூபா வரைக்கும் போடுவீங்க இது பாத்தீங்கன்னா இது கம்மி தான் போட்டு இருக்கு அதுல இது கம்மியா இருக்கு அப்ப உங்களோட முதலீடு வந்து கம்மியா இருக்கு ஈல்ட் பாத்தீங்கன்னா நீங்க அதிலிருந்து சேம் அதே தான் என்ன நம்ம இருந்துங்க பயன்படுத்துனீங்க அது ஓலிப்புங்க ஓலிப்பு

ஆ உரத்துக்கோட கலந்து போட்டிங்களா பூவஸ்ட் ஆ அது பேருங்க பூவஸ்ட்ரா ம் பூவஸ்ட்ரா குரோ மேஜிக்கு உரத்துக்கோட கலந்து போட்டிருக்கீங்க கரைசல் ரெண்ட் கொடுத்தீங்களா ஓகேங்க நாலு தடவை நாலு கரைப்பு ஒரு ரெண்டே மோட்டையில் ரெண்டே மூட்டையில் ஓகேங்க உரச்சலவும் கம்மி கம்மி ம் ஓகேங்க ஓகேங்க பரவாயில்ல அப்போ பரவாயில்ல மற்ற விவசாயிங்களுக்கு நம்ம சொல்லுவாங்களா பயன்படுத்திக்கலாம் ஆ எல்லாரும் வாங்கி பயன்படுத்தலாம் ம் ஓகேங்க ஓகேங்க ரொம்ப நன்றிங்கண்ணா விவசாயிங்களுக்கு நீங்களும் தெரிவிங்க நாங்களும் தெரிவித்து எல்லா விவசாயிகளுக்கும் இந்த ப நல்ல பலனை வந்து பெற வைக்கலாங்க ஓகேங்கண்ணா நன்றிங்கண்ணா